நம்முடைய பாரத பிரதமர் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு அந்த போர்டு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள்கிட்ட அவர் கலந்துரையாடல் பண்றதை நம்ம பார்த்துட்டு வரோம். பரிக்ஷாபே சர்சா அப்படின்னு அது ஹிந்தியில அதை கூப்பிடுறாங்க. சொல்லப்போனா எக்ஸாம் வாரியர்ஸ் அப்படின்னு ஒரு புஸ்தகம் கூட அவரே எழுதியிருக்காரு, எப்படி மாணவர்கள் வந்து அவங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்ல பல மொழியில கூட மொழியாக்கம் செஞ்சிருக்கிறது பார்த்தோம். இப்போ இந்த 2026க்கான பொது தேர்வு எதிர்கொள்ளக்கூடிய மாணவர்களிடையே பிரதமர் கலந்துரையாடல் செய்யறாரு. அதில் அவர் என்ன சொல்றாரு, நிறைய நேரம் இந்த சோசியல் மீடியா இந்த மாதிரி இணையத்துல வந்து டைம் செலவழிக்காதீங்க, உங்க ஃபோக்கஸ் அங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு இலக்கை தீர்மானம் பண்ணுங்க, அந்த இலக்குன்றது ஒரு எட்டக்கூடிய இலக்காக இருக்கணும், அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. 9ஆம் கிளாஸ் பாஸ், அதாவது அடுத்த கிளாஸ் பாஸ் பண்ணணுன்ற மாதிரி இருக்கக்கூடாது. அது ஒரு பிக்சட் டார்கெட்டா இருக்கணும், ஆனா அது ரொம்ப கஷ்டமான டார்கெட்டா இருக்கணும்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. பிரதமருடைய இந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிக அழகா சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு அப்பா போல, ஒரு அப்பா தன்னுடைய பையன் மேல எவ்வளவு அக்கறை எடுத்துக்குவார் படிப்பு மேல, அந்த மாதிரி ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து அந்த பொறுப்புணர்வோடு அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார். இங்க அப்பா மாதிரின்னு ஒருத்தர் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அப்பா போல இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அதுல பாருங்க, இந்த பரிக்ஷாபே சர்ச்சா ஒவ்வொரு முறையும் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான சில விஷயங்கள்ல ஸ்ட்ரெஸ் பண்ணி ஹைலைட் பண்ணுவார். இந்த முறை மொபைல் போன் பயன்பாட்டை பத்தி சொல்லியிருக்கார். இங்க சென்னையில வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம், அனன்யா ஃபவுண்டேஷன், சிருங்கேரி சாரதா மடம்லாம் சேர்ந்து 20 இடங்கள்ல வந்து இலவச மாலை நேர வகுப்பு நடக்குது. அதாவது பல பள்ளிக்கூட மாணவர்கள் வராங்க. அந்த பள்ளிக்கூட மாணவர்களுக்காக பெற்றோர்களுக்கான சந்திப்பு, நான் வந்து சில சந்திப்புகளுக்கு போயிருக்கேன். அங்க போகும்போது அந்த எல்லா பெற்றோர்களை கூப்பிட்டு உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்ன, வாட்ஸ் the most challenging, ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படி கேட்டோம்னா, பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய அந்த சேலஞ்சு, ஒரு சவால், தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவோ அதை இன்னைக்கு பிரதமர் சொல்லியிருக்கார். எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மொபைல் போன் தான் ஒரு பெரிய ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்? மொபைல் போன் என்ன ப்ராப்ளம் இருக்கும்? உண்மையில பார்த்தோம்னா மொபைலுங்கிறது ஒரு பெரிய இன்டர்நெட், ஒரு பெரிய நாலேஜ் ஹவுஸ் மாதிரி. அந்த காலத்துல நீங்களாம் வந்து, நான் படிக்கக்கூடிய காலத்தை எண்ணி பார்க்குற ஒரு புக்கை நீங்க போய் லைப்ரரியில போய் தேடணும்னா அந்த புக்கை நீங்க போய் அந்த கேட்லாக் பார்த்து அந்த புக்கை எடுத்து எந்த பக்கத்துக்கு படிச்சு நோட் பண்ணி ஒரு நாள் ஆயிடும். நீங்க கூகுள்ல போய் நீங்க இந்த வேர்டு கொடுத்தோம்னா அதுக்கு நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரெஃபரன்ஸ் வரும். அப்ப எவ்வளவு சுலபமா போச்சு, ஒரு பெரிய நாலேஜ் எக்ஸ்ப்ளோஷன். அப்படி பயன்படுத்த வேண்டிய இன்டர்நெட்டை இந்த இன்றைய இளைஞர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க? மொபைல.
பிளஸ் பாயிண்ட் அது. அதாவது தீ வந்து நன்மை செய்யும், எரிக்கவும் செய்யும் இல்லையா? கத்தி தானே, கத்தி வந்து நறுக்கவும் செய்யும், குத்தவும் செய்யும். அப்போ அப்படி நன்மை தர வேண்டிய மொபைல் இன்டர்நெட் என்பது எந்த அளவுக்கு மோசமான விளைவுகளை தருகிறது. இப்ப சமீபத்துல பாருங்க, சில நாட்களுக்கு முன்பு 3 சகோதரிகள் மொட்டை மாடியில் குதிச்சு தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் ஒரு கொரியன் கேம், அந்த கேமுக்கு அடிமையா இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. நேத்துக்கு முதல் நாள் வந்து செய்திகள் சிந்தனைகள்ல பேசணும். தமிழ்நாட்டுல பெட்ரோல் குண்டு வீசுறாங்க. எப்படி வீசுறாங்க? பெட்ரோல் பங்க்ல போனா பெட்ரோல் கொடுக்கறது இல்லை. அப்போ வண்டியிலிருந்து பெட்ரோல் திருடி அந்த திருடப்பட்ட பெட்ரோலை வைத்து எப்படி நாம வந்து பாம்பு வீசணும், அதுக்கான ட்ரைனிங் யூடியூப்ல இருக்கு. அவங்க போலீஸ் வாக்குமூலத்தை சொல்லியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு வந்து சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றன. ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க, அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க, பண்ண முயற்சி பண்ணி கடைசி நேரத்துல காப்பாத்திட்டாங்க. அவங்க சொல்றாங்க, சூசைட் பண்ணுவதற்கு முன்பு எதெல்லாம் சாப்பிட்டு எப்படிப்பட்ட விஷயங்களை சாப்பிட்டு சூசைட் பண்ணலாம், அந்த ஒவ்வொரு விஷயம் சாப்பிட்டோம்னா உடனே இம்மீடியட்டா என்ன எஃபெக்ட் வரும், அதை எதிர்கொள்வதற்கு என்ன சைட் டிஷ். நீங்க வந்து இதுக்கெல்லாம் சைட் டிஷ் மட்டும் கிடையாது, இதுக்கெல்லாம் சைட் டிஷ் இருக்கான். இந்த விஷயம் சாப்பிட்டு உடனே இந்த சைட் டிஷ் சாப்பிட்டோம்னா அந்த எஃபெக்ட் தெரியாது, அதுக்குள்ளார நம்ம உயிர் போயிடும். பாருங்க, ஆக்கப்பூர்வமாக மக்களை வழிநடத்துவதற்கு பதிலாக இப்படிப்பட்ட நெகட்டிவ் தாட்ஸ் வருவதற்கு ஏராளமான இந்த சமூக வலைத்தளங்கள் இருக்கின்றன. இதைத்தான் அவர் அழகா குறிப்பிட்டிருக்கார். அதாவது இன்அப்ராப்ரியேட் கண்டென்ட், எனக்கு என்ன வேணுமோ என்ன தெரியணுமோ அதை தவிர மற்ற தேவையில்லாத எல்லாம் கொடுக்கக்கூடியதாக இன்றைய சமூக வலைத்தளங்களும் வலைத்தளங்களும் இருக்கின்றன. இது முதல் சேலஞ்ச். தேவையில்லாத விஷயம் குப்பையா வருது, குப்பையா வந்தா கூட பரவாயில்ல, மனதில் விஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்கள் வருகிறது. இது ஃபர்ஸ்ட். இதெல்லாம் அந்த பேரண்ட்ஸ் சொன்ன விஷயங்கள், இதெல்லாம் வச்சுதான் அவர் சொல்லிப்பார் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது பாருங்க, குழந்தைங்க என்ன பண்றாங்க, ஸ்கூல்ல இருந்து வரான், அப்புறம் டியூஷன் படிக்கிறான், டியூஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே இவங்ககிட்ட மொபைல் இருக்காது, அப்பா அம்மாட்ட வந்து ஒரு 10 நிமிஷம் மொபைல் பாக்குறேனே, இவங்க வந்து எல்லாம் அப்படி சாப்பிட்டுட்டு கொடுப்பாங்க, இவங்களும் வந்து டயர்டா இருப்பாங்க, தூங்கிடுவாங்க. இவங்க 10 நிமிஷம் அப்படி நகர்த்தி நகர்த்தி ஷார்ட் பார்த்துட்டே இருக்காங்க. ராத்திரி 1 மணிக்கு இந்த அப்பாவும் அம்மா எழுந்துச்சு பார்த்தோம்னா ஓடிட்டு இருக்கு. 10 நிமிஷம் என்பது 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் ஆனாலும் கூட உங்களுக்கு தெரியல, நேரம் போறதே தெரியாது. அப்புறம் உடனே அடிச்சு இவங்களை வந்து தூங்க வைக்கிறாங்க. இப்ப இதுல என்னென்ன எஃபெக்ட் பாருங்க. ஒண்ணு, தூக்கம் கெட்டு போயாச்சு. மறுநாள் காலையில வந்து 6 மணிக்கு எழுந்திருக்க, 6, 6:15 எழுந்திருக்கிற வந்து 7 வரைக்கும் தூங்குறான், வேக வேகமா ஸ்கூலுக்கு போறான், சரியா சாப்பிட்றது இல்லை, உடம்பு கெட்டு போயாச்சு. ஸ்கூலுக்கு போய் வந்து அப்படியே ட்ரௌசினஸ்ஸா வருது, தூக்க கலக்கத்துல இருக்கான், ஸ்லீப்பி, படிப்புல கவனம் போயாச்சு. இது ஒரு பிரச்சனை.
நீங்க வந்து கண்ணை வந்து நீங்க சாதாரண கண் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு 5 நிமிஷத்துக்கு கொடுத்து அப்படி அசைஞ்சிட்டே இருக்கணும். அப்படிதான் கண் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப இந்த மொபைலையோ கம்ப்யூட்டர் படி வெறிச்சு பார்த்து கொண்டு இருக்கும்போது கண் அசைவே அசையாது, மணிக்கணக்கா விஷன் ப்ராப்ளம் வருது, பிசிக்கல் ப்ராப்ளம். தேர்டு பாருங்க, கண் இப்படி சிமிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரி பிரச்சனை வந்து. தேர்டு, நீங்க சாதாரண பள்ளிக்கூடங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் 35 நிமிஷம் 30 நிமிஷத்துக்கு ஒரு கிளாஸ் பீரியட் வச்சிருப்பாங்க. அதே காலேஜ் போனா 45 நிமிஷம் 50 நிமிஷத்துக்கு வச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு 35 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால ஒரு சப்ஜெக்ட் மாத்திரம் மேக்ஸ் ஒரு 35 நிமிஷம், அடுத்து இங்கிலீஷு சயின்ஸ் மாத்திட்டே இருக்காங்க. ஆனா இந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பார்க்கக்கூடியவங்களுக்கு 3 நிமிஷத்துக்கு மேல ஃபோக்கஸ் பண்ண முடியாது, அந்த எபிலிட்டியே போயிடுது. எவ்வளவு பெரிய ஆபத்து பாருங்க. அப்போ ஒரு காம்ப்ரிஹெண்ட் பண்ணக்கூடிய திறமை இல்லை, நாலேஜ் இருக்காது, கிரியேட்டிவிட்டி போயிடும். ஏதாவது அதை பார்த்து அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு பெரிய ஒரு எனிமி யமன் வந்திருக்கிறான் மொபைல் என்ற வடிவில. இதெல்லாம் இதுல வரக்கூடிய ப்ராப்ளம். இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்கு, பல பேருக்கு தெரியறது இல்லை. என்னன்னா, சின்ன குழந்தைக்கு கூப்பிட்டு வந்து மொபைலை பார்த்து சோறு ஊட்டுறாங்க. இந்த சின்ன குழந்தைங்க என்ன பண்ணும், அங்க எழுத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல, அந்த காலத்துல வீட்லயே நிறைய குழந்தை இருக்கும். இப்போ வந்து எழுத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல குழந்தைங்களுக்கு போய் விளையாடும். இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, விளையாட வைக்கிறது இல்லை, எல்லாரும் அவங்க மொபைலை கொடுத்துறாங்க. அதுல ஒரு கார்ட்டூன், இவங்களை தொந்தரவு பண்ணாம இவங்க வந்து டிவி சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க.
நிலா சோறு போய் மொபைல் சோறாக மாறுது.
மொபைல் சோறா மாறியாச்சு. இப்ப என்ன ஆகுன்னா, பிறந்த குழந்தையிலிருந்து it creates a social isolation. சமுதாயத்தோடு சேர்ந்து பழகக்கூடிய தன்மை குறைந்து விடுகிறது. வேடிக்கை ஒரு ஜோக் சொல்லுவாங்க, எல்லாம் பேரன் பேத்தியெல்லாம் சேர்ந்து அவங்க பாட்டியை பார்க்க வராங்க. எல்லாம் ஊர்ல வந்திருக்காங்க லீவு நாள்ல. எல்லாம் வந்து பாட்டிகிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்க கேக்குறீங்களா? ஒவ்வொருத்தர் அவங்க மொபைல்ல பேசிட்டு இருக்காங்க, பாட்டி இருக்கிற இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க. So it is called social isolation. சமுதாயத்தில ஒருத்தர் ஒருத்தர் பழகக்கூடிய தன்மையே குறைந்து போயாச்சு. இந்த மொபைல் வந்து பண்ணக்கூடிய மிகப்பெரிய நாசம் அதுதான். கம்யூனிட்டி ஃபீலிங்கே வராது. நானும் என் மொபைல் இண்டிவிஜுவல், அப்படிப்பட்ட எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு பெரிய இதுக்குதான் ஒரு ஆங்ஸைட்டி, அது மொபைல் மூலம் வருகிறது. இதோட பெரிய ஒரு பிரச்சனைனா இந்த சகோதரிகளை பத்தி சொன்னோம் இல்லையா, இந்த மொபைல் தொடர்ந்து பழக்கப்படுத்துற அந்த எல்லாரும்னா கேம், குறிப்பா கேம் பழக்கிறவங்க என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, அவங்க அந்த யதார்த்த உலகத்திலிருந்து வேறுபட்டு ஒரு இல்லூஷனரி வேர்ல்டு, ஒரு கற்பனை உலகத்திலேயே இருப்பாங்க. அப்ப அந்த கற்பனை உலகத்துல அவங்களை யார் வழி நடத்துறாங்களோ அவங்க சொல்றபடியே அவங்க அடிமை மாதிரி போயிட்டு இருப்பாங்க. அடிக்ட். எனக்கு தெரிஞ்ச அந்த கொரோனா பீரியட்ல மொபைல் வச்சு அடிக்ட் ஆகி அதுல இருந்து மீட்டு வரதுக்கு அவ்வளோ பாடுபட்ட 2 பேர் பேரண்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு அந்த பசங்களை பரவாயில்ல, ஒரு வருஷம் கஷ்டப்பட்டார்.
அந்த மொபைல் வந்து அவங்களுக்கு மீட்கிறதுக்கு அப்படியே இருப்பான். நெட்வொர்க் மூலமா ஒரு கேம் இருக்கும், இங்கே அவன் இன்னொருத்தன் எங்கேயோ இருப்பான், இவங்களாம் சேர்ந்து அந்த கேம் விளையாடுவாங்க. ஃபோன் பண்ணிட்டே நீ வாடா அப்படி சொல்லிட்டு போய் விளையாடுவான். ராத்திரி விடிய விடிய விளையாடுவான். அப்ப இப்படி அடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய எப்படி பல குறைகள் இருக்கு. மாணவ சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு கருவியாக மொபைல் போன் மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் இத்தனை நான் சொல்றேன். இத்தனையும் சொல்லல மோடி அவர்கள், இதெல்லாம் மனசுல அவருக்கு தெரியும். ஒற்றை விரல சொல்லிட்டு போயிருக்கார், குரல் போல.
இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கலந்துரையாடல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 கோடி மாணவர்கள் பெற்றோர்கள் பங்கு பெற்றிருக்காங்க.
உம் உம்
அப்படின்னா நீங்க சொல்ற மாதிரி மாணவர்கள் மட்டும் இல்ல, பெற்றோர்களுக்கும் இது வந்து முக்கியமா அவர் பேசியிருக்காரு.
பெற்றோர்களுக்கு தான் இது முக்கியமா தெரிய வேண்டியது,
ஏன்னா கடந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா 3.5 கோடி பார்வையாளர்கள் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டது இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கு ஒரு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் போது. இப்போ அந்த ரெக்கார்டிங் இந்த ஆண்டு 2027 கிட்டத்தட்ட 4.5 கோடி மாணவர்கள் பெற்றோர்கள் சேர்ந்து மொத்தமா, அது ஆஃப்லைனா இல்லாம ஆன்லைன்ல இத மோடியுடைய பேச்சை கேட்டிருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
பெரிய விஷயம்தான். அவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த செய்தி போய் சேர வேண்டும், நடைமுறைப்படுத்தணும். மொபைல் என்பது நம்முடைய நண்பனா இருக்குமே தவிர நமது மாணவர்களை வாழ்வை சீரழிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக மாறக்கூடாது என்கின்ற அக்கறையோடு இதை சொல்லியிருக்காரு நான் நினைக்கிறேன். கர்நாடகா அரசாங்கம் ஒரு முக்கியமான ஒரு முடிவை போன வாரம் அறிவிச்சிருக்காங்க. நல்ல விஷயம் தான் அது. அது செயல்படுத்தணும். என்னன்னா இரவு 7ல இருந்து 9 மணி வரைக்கும் ஒரு அலாரம் மாதிரி வருமா. அந்த 7ல இருந்து 9 வந்து யாரும் வந்து எல்லா பள்ளிக்கூட மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு அலாரம் மாதிரி. அதை நீங்க படிக்கணும். அதுக்காக இன்றைக்கு கூட என்ன சொல்லிருக்காங்க, சில பேர்லாம் சில ஐடியா கொடுத்துருக்காங்க. நம்முடைய அரசாங்கம் வந்து இப்ப வாட்ஸ்அப்போ அல்லது மற்ற சோசியல் மீடியா இருக்கு இல்லையா, இன்ஸ்டாகிராம். இந்த இன்ஸ்டாகிராம் வந்து அது பண்ணக்கூடிய ஒரு மகா டேஞ்சர்ஸ்ல அது முக்கியமானது. ஃபேஸ்புக்கு லாகின் வந்து ஆதார் பேஸ்டு லாகின் கொடுக்கணும். அப்போ ஆதார் கார்டுல வந்து உங்களுக்கு ஏஜ் இருக்கும். அப்போ அட்லீஸ்ட் வந்து 18 இயர்ஸ் கீழே உள்ளவங்க லாகின் ஆக முடியாத மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வர முடியும் என்றெல்லாம் சஜஷன் கொடுத்துருக்காங்க. அரசாங்கம் யோசித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கூட பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. மொபைல் மாணவர்களை நண்பனாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களுடைய வாழ்வை கெடுக்கக்கூடிய ஒரு கருவியாக மாறவிடக் கூடாது என்ற அக்கறையோட நம்முடைய பாரத பிரதமர் அழகா சொல்லியிருக்கார். இது ஒவ்வொரு பெற்றோருக்கும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அந்த கடமை பெற்றோர்களுக்கு இருக்கிறது.